ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. அழகான காலை ஒவ்வொன்றும் அற்புதமான எதிர்காலத்தின் அஸ்திவாரம்தான். இந்த நாள் இனிதாய் மலரட்டும். Adhiparasakthi பல்நோக்கு மருத்துவமனை அமைத்து அனைவருக்கும் உயர்தர மருத்துவ சேவை கிடைக்க வழி செய்த மருவூர் தெய்வத்தின் அவதார திருநாளிற்கு இன்னும் இருப்பது பதினைந்து நாட்கள் மட்டுமே. குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. அடிகளார் என்ற மூலப்பொருளை வைத்துத்தான் எதையும் நீங்கள் அடைய முடியும். அடிகளார் என்ற ஆதாரத்தை வைத்துத்தான் நீங்கள் ஆதாயம் தேடுகிறீர்கள்.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்போரூர் வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவள்ளூர் மாவட்டம் நத்தமேடு இரண்டு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. நான் ஆதம்பாக்கத்துலேருந்து வரேன். என் பேர் ஜெயலட்சுமி. நான் இங்கே இந்த Adhiparasakthi கோயில் இருக்கிறது என் தங்கை சொல்லி தான் தெரியும். அவள் இங்கே தான் கடைசி வரைக்கும் அம்மாவுக்கு கோயிலுக்கு வந்து தொண்டு செய்வாள், எல்லா இதுக்கும் செய்வாள். அவள் சொல்லி தான் நான் இருமுடியில் கலந்துக்கிட்டேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து வரேன் நான். இங்கே எல்லா பூஜையிலையும் கலந்துப்பேன். அம்மாவுக்கு தெரியும் நமக்கு எப்படி எந்த நேரத்தில் கொடுக்கணும்னு. என் குழந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. இங்கே வந்தபோது அம்மாக்கிட்ட பாத பூஜை செஞ்சு கேட்டேன். அம்மா வந்து தரேன்னு சொன்னாங்க. என் பொண்ணும் கடைசி பொண்ணும் மரும பிள்ளையும் அடிக்கடி வருவாங்க. இங்கே நான் இருக்கிறது ஆலம்பாக்கம். ஆலம்பாக்கம் மன்றத்துலேருந்து வருவோம். அங்கே மன்றத்தில் தலைவராக இருந்தது நாராயண சக்தி. அவர் அடிக்கடி சொல்வார், நீங்கள் வாங்க தொண்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நானே என் பொண்ணுங்க மரும பிள்ளை எல்லாம் வந்து தொண்டு செய்வோம்.
அப்போ அவங்க சொல்லுவாங்க, உடனே கிடைக்கும்னு நினைக்காதீங்க, நமக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ தான் கிடைக்கும், அவருக்கு சொன்னால் நடக்கும் அப்படின்னு அம்மா சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். அதுபோல் நாங்களும் விடாமல் வந்து பாத பூஜை பண்ணி எல்லா இதுலேயுமே கஞ்சி கரையும், புரட்டாசி இது, இப்போ Velvi, மா கஞ்சி கரையும் எல்லாத்துக்கும் வருவோம், தொண்டு செய்வோம். அப்போது வந்து அம்மா சொல்லுவாங்க, குழந்தை தரேன் தரேன்னு சொன்னாங்க. ஏழு வருஷம் கழித்து தான் எங்களுக்கு குழந்தைய கிடச்சிது. நாம் வந்து அவசரப்பட்டு அம்மா நமக்கு செய்யலையே அப்படின்னு நாம் நினைக்கக்கூடாது. நமக்கு எது எது நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். நான் தனியாக நின்று யாரும் இல்லாத போது நான் தனியாக வரும்போது இங்கே சக்தியெல்லாம் எனக்கு தொண்டு செய்வேன். நான் நினச்சிப்பேன், ஐயோ நம்ம யாரும் இல்லையே தனியாக வரோமேன்னு. அப்போ சக்தியெல்லாம் வந்து எனக்கு தொண்டு செய்வாங்க. நான் தீச்சட்டி எடுக்கும்போது நான் தனியாக வந்திருந்தேன். அப்போ சக்தி வந்து யார் ஏமா நீ தனியாக இருக்கேன்னு வந்து எனக்கு சகாயம் பண்ணாங்க. யார் சொன்னால் நான் கேட்டேன்னா ஒன்றுமே கேட்கல, எல்லாமே அம்மாவுடைய அருள் தான். omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, குருவின் அருட்கூடம் வாழ்க. கடந்த பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று தூத்துக்குடி மாவட்டம் மேலூர் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் குழந்தைகள் அன்னைக்கு பொங்கலிட்டு மகிழும் விழாவான சிறு வீட்டு பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் இருபத்தி ஏழு குழந்தைகள் கலந்து கொண்டு ஆர்வத்தோடு அன்னைக்கு பொங்கலிட்டனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து மழலைகளுக்கும் செவ்வாடை தொண்டர்கள் பரிசுகள் வழங்கினர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும் நிகழ்வோடு சிறுவீட்டு பொங்கல் விழா இனிதே முடிவுற்றது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.